அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி வாங்க சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். ப்ரெட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு ப்ரெட் எடுத்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. வாணலில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அதில் சேர்த்து கம்மியான தீயிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ப்ரெட்டு உடஞ்சிடவும் கூடாது, தீஞ்சிடவும் கூடாது. பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். ப்ரெட்டை நான் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி வறுத்து விட்டுருக்கேன். நீங்கள் செய்யும் போது முழு ப்ரெட்டாகவே தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் எடுத்திருக்க ப்ரெட்டு இனிப்பு இல்லாத ப்ரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எதை மாதிரி ப்ரெட்டில் செஞ்சு சாப்பிட பிடிக்குமோ அதை மாதிரி வாங்கிக்கோங்க. கோதுமை ப்ரெட் இருக்குது, இனிப்பு ப்ரெட் இருக்குது, இனிப்பு இல்லாத ப்ரெட்டும் இருக்குது. ப்ரெட்டை பொன்னிறமாக வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே வாணலில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு தாளிப்புக்கு ஜீரகம் 1 ஸ்பூன், பொடியாக கட் பண்ண வெங்காயம் 2 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரெட் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயத்தை குறைச்சிக்கோங்க, அதிகமாக இருந்தால் கூட்டிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து மிதமான தீயிலே 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வெங்காயத்தை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதுமானது, ரொம்பவும் ப்ரௌனாக வதக்க வேணாம். இப்போ இது கூட பொடியை கட் பண்ண குடமிளகாயும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது காய்ங்க அதிகமாக சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காயினுடைய சத்தும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீ அதிகமாகவே வைக்க வேணாம், மீடியமான தீயிலே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். காய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது காய் இன்னும் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் காய் வதங்கினா போதும். அதுக்கு மேலே காய் வதக்க வேணாம். இந்த அளவுக்கு காய் வதக்கி எடுத்தாலே போதுமானது. சில்லி ப்ரெட்டு தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். சாஸ்லாம் எதுவுமே சேர்க்காம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்ய போகிறேன். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 10 காஞ்ச மிளகாவும் 2 நல்லா பழுத்த தக்காளியும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன்.
Chilli sauce, soya sauce, tomato sauce எதுவுமே சேர்க்கலை. சாஸுக்கு பதிலாக மிளகாவும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது தீ எப்பயுமே கம்மியாகவே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார்லே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் மிளகாய் தக்காளியோட பச்சை வாடெல்லாம் போயிட்டு வதங்கி இருக்கும். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமாகவே வதங்கிடும். தண்ணி வற்றினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன் மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டதும் கெட்டி பதத்துக்கு வந்துடும். தீயை சுத்தமாக கம்மி பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்க ப்ரெட் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ப்ரெட்டு உடஞ்சிடாமல் கலந்து விடுறதுக்கு கரண்டியை அடியில் விட்டு அப்படியே மேலே எடுத்து விட்டுக்குங்க. குத்தி குத்தி கலந்தோம்னா ப்ரெட்டு குழ குழன்னு ஆகிடும், உடஞ்சி வந்துடும். 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டோம்னா மசாலாவோடு சேர்ந்து ப்ரெட்டும் நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி இருந்தால் தூவிக்கங்க. வெங்காயத்தாள் கிடைச்சாலும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட ஒரு தட்டுக்கு பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த சில்லி ப்ரெட். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக சுவையாக செஞ்சாச்சு. எந்த ஒரு சாஸும் அதில் கலக்கலை. எங்கள் வீட்டு பிள்ளைங்க அதில் இருக்க காயோடு எடுத்து ரசித்து ருசித்து சூப்பராக சாப்பிட்டாங்க. நல்லா சுவையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.